ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து நைட் எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறேன் கேளுங்க. வந்து ஒயிட் ரைஸ் போட்டாச்சு. இங்கே காட்டுங்க பருப்பை. இங்கே சுகாஸ் வேற யாரும் வீடியோ நல்லா எடுக்கிற சுகாஸ் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க கவரில். சுகாஸ் அதெல்லாம் சுகாஸுக்கு தாங்கல.
ம்.
இங்கே இருங்க பச்சை பயிறு. இது வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் போட்டு கடைஞ்சிருக்கேன். பச்சை மிளகாய் இல்லை நம்ம வீட்டில், அதனால பச்சை மிளகாய் போடல. நீங்கள் பச்சை மிளகாய் கத்திரிக்காய் ரெண்டும் போட்டு கடைஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். நிறைய பேர் அப்படி செஞ்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க அப்படி கத்திரிக்காய் போட்டு செஞ்சு பாருங்க. கத்திரிக்காய்னா ஒரு மூணு ரெண்டு இந்த மாதிரி பெருசாக இருந்தால் ரெண்டு போடுங்க. சின்ன சின்ன கத்திரிக்காய் இருந்தால் ஒரு மூணு கத்திரிக்காய் நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணிட்டு பருப்பு வேகும் போதே போட்டுருங்க. நல்லா குழஞ்சதுக்கப்புறம் அப்புறம் ப பருப்பு கடையும் போது அதுவும் கடைப்பட்டுரும். இப்போ பச்சை பயிரா, அதுக்கப்புறம்
தண்ணி இருத்த தண்ணி.
பருப்புலேயே வடித்த இருத்த தண்ணி. இதுதான் வந்து எங்கள் வீட்டில் எல்லோருக்குமே ரொம்ப பிடிக்கும். புளி ரசம் வச்சு அது அப்படியே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு நாள் ஆனால் கூட எடுத்து கீழே ஊற்ற வேண்டியதாக இருக்கும். ஆனால் இந்த ரசம் வடித்து வச்சிட்டிங்கன்னா ஒரு துளி கூட மிச்சம் இருக்காது. ஆனால் வந்து அளவாக ரசம் வடிக்கணும். ரொம்ப என்ன மாதிரி அதிகமாக வடிச்சிங்கன்னா பருப்பு வந்து டேஸ்ட் போயிடும். இங்கே வந்து பருப்பு சாப்பிடவே மாட்டாங்க, ரசம் தான் அதிகமாக சாப்பிடுவாங்கனால நான் அப்படி வடிக்கிறேன். நீங்கள் வந்து அளவாக வடிச்சுக்கோங்க, ஏன்னா பருப்புனோட ருசி போயிடும். இங்கே பருப்பு என்னதான் டேஸ்ட்டாக இருந்தாலும் அதை தொட மாட்டேங்கிறாங்க, ரசத்தை தான் ஊற்றி மூய்க்கிறாங்க. அதனால தான் அவ்வளோ வந்துருச்சு. அப்புறம் புளியும் கரைச்சி ஊற்றிருக்கனால அவ்வளோ இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப பிடிச்சது பச்சை பயிறு. உங்களுக்கெல்லாம் உங்களுக்கு பிடி ஐயச்சி எனக்கு ரொம்ப பிடிச்சது பச்சை பயிறு. உங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு கேட்கறதுக்கு உங்களுக்கெல்லாம் என்ன பிடிக்கும், உங்களுக்கெல்லாம் என்ன பிடிக்கும்னு நான் கேட்கறக்கு வந்துட்டேன். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் கமெண்டில். எங்கள் வீட்டில் இன்னைக்கு பச்சை பயிறு ரசம் இதுதான் நைட்டுக்கு. பொரியலெல்லாம் எதுவும் செய்யவில்லை. ஒரு சிலர் வந்து பொரியலும் செஞ்சுக்குவீங்க, நாங்கள் பொரியலெல்லாம் செய்யலை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாய் ரொம்ப குளறுது, என்னால் பேச முடியல. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லிடுங்க. Okay, bye.